தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனை 6 முறை தொடர்பு கொண்டேன் என்றும் அழைப்பை எடுக்கவில்லை என்றும் நான் பிரதமரை சந்திப்பதில் நயினார் நாகேந்திரனுக்கு விருப்பமில்லை என்றும் மேனாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து மேனாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள ஓர் அறிக்கையில், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தன்னிடம் சொல்லியிருந்தால் பிரதமரை சந்திக்க ஏற்பாடு செய்திருப்பேன் என்று தெரிவித்துள்ளார். இதில் எல்லளவும் உண்மை இல்லை. நயினார் நாகேந்திரனை 6 முறை கைபேசியிலே தொடர்பு கொள்ள நான் முயற்சித்தேன். ஆனால் அவர் எனது அழைப்பை எடுக்கவில்லை. குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தேன், அதற்கும் பதில் இல்லை. இதற்கான ஆதாரம் என்னிடம் உள்ளதென்றும், உண்மையிலேயே நயினார் நாகேந்திரனுக்கு பிரதமரை நான் சந்திக்க வேண்டுமென்ற விருப்பம் இருக்குமேயானால் நான் கைபேசியில் அழைத்த அழைப்பை பார்த்தோ அல்லது குறுஞ்செய்தியின் அடிப்படையிலோ என்னிடம் பேசியிருக்கலாம். இதிலிருந்து நான் பிரதமரை சந்திப்பதில் அவருக்கு விருப்பமில்லை என்பது தெளிவாகிறது. எனவே நான் அவரிடம் சொல்லவில்லை என்பது சரியல்ல, உண்மைக்கு புறம்பானது. நயினார் நாகேந்திரன் பாரதிய ஜனதா மாநில தலைவர் என்ற பொறுப்பில் இருக்கிறார். ஆகவே இனியாவது அவர் உண்மை பேச வேண்டும் என்பதே எனது விருப்பமாகும் என்று திரு ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.